Sathish, நம்ம ஊர்ல ஏகப்பட்ட போலி டாக்டர் இருக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த மாதிரி ஒரு போலி மாடல் இருக்கியா இந்தியாவுல?
ஏன்யா போலி மாடல் எதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்க? gujarat மாடல்னா போலி மாடல், போலி மாடல்னா gujarat மாடல், gujarat மாடல்னு சொல்லிட்டு போவாங்களா? எதுக்கு பிடிச்சி கஷ்டப்பட்டு போலி மாடல், தேங்காய் போலி, பருப்பு போலின்னு வித்துக்கிட்டு gujarat மாடல் மதர் போர்டை ஜூம் பண்ணி போட்டோ எடுத்து இதுதான் gujarat வளர்ந்துருக்கு, வீங்கி இருக்கு வித்துட்டானுங்க.
ஜூம் பண்ணி அது gujarat வளர்ந்துருச்சு. அப்ப பாத்தீங்கன்னா gujarat தான் இந்தியாவிலே வளர்ந்த மாநிலம் சொல்லி நம்ம கிட்ட வியாபாரமே ஆகாத நிறைய விஷயம் வித்து தள்ளினாங்க, வித்து தள்ளிட்டாங்க.
மதர் போர்டை வித்துட்டானுங்க. ம்
ஒருத்தர் பிரதமரே ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பல மோசடி நடந்திருக்கு அதுக்கு பின்னாடி.
ம்.
சரி ரைட்டியா, 2014 வந்து நம்ம தெரியாம ஏமாத்துறோம்னு பாக்கலாம்.
ஆ. 10 வருஷம் ஆக போகுது, கொண்டாடிட்டு இருக்கோம். 2024 வந்துருச்சு.
24 வந்துருச்சு. இன்னும் gujaratல மோசடி குறையலையா?
ம்
போலி குறையல, போலி இருந்துகிட்டே இருக்குது.
ம்.
ஏகப்பட்ட போலி தெரியுமா? நான் சதுரங்க வேட்டை படம் பார்த்திருக்கேன் நீ.
ஆமா,
ஏகப்பட்ட மோசடி பண்ணுவாங்க சரியா? அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கு அந்த gujarat மோசடிலாம். எத்தனை போலி தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு பார்ட் 2 எடுக்கலாம், சதுரங்க வேட்டை பார்ட் 3 எடுக்கலாம்.
எல்லாம் கேட்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த டோல்கேட் ஒன்று பக்கவாட்டில் ஒரு வாய்க்கா விட்டானுங்களே, அந்த கதை தானே சொல்ல வரீங்க?
என்ன அந்த கதையை சேர்த்து தான் சொல்ல போறோம் நம்ம இதுல. இப்போ அதாவது பாத்தீங்கன்னா gujaratல வந்து ஒரு டோல்கேட் இருக்கியா, அது ரொம்ப உலக புகழ்பெற்ற டோல்கேட் ஆயிருச்சு.
ம்.
இப்ப இந்த டோல்கேட்டு பயங்கர ஃபேமஸ் ஆயிருச்சு சரியா?
ஆமா, பின்ன ஆகாதா?
அந்த வடிவுல காமெடி வரும் தெரியுமில்ல, தம்பி தம்பி ஒரு டோக்கனை போட்டு போங்க அப்படின்னு.
ஆ ஆ. இந்த பக்கம் ஒரு டோக்கன் போட்டு வாங்களேன்.
மதுரை மாநகரத்தை குத்தகை எடுத்திருக்கீங்க, நான் மதுரையவே குத்தகை எடுத்திருக்கேன்னு அப்படின்னு சொல்லுவாப்புல.
gujaratஐயே குத்தகை எடுத்திருக்கானுங்க.
அந்த மாதிரி gujaratஐ குத்தகை எடுத்திருக்கிறாங்க.
எடுத்தது யாரு?
நம்ம சங்கிங்க தான் வழக்கமா
bjp. bjp நிர்வாகி தானே?
நிர்வாகியா எடுத்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு தானே குத்தகைக்கு எடுத்துருக்காங்க. இந்தியாவே குத்தகைக்கு எடுத்திருக்கானுங்க.
எடுத்துட்டு என்ன வேணா பண்ணிருக்காங்க தெரியுமா?
ம் ம்
ஒரு டோல்கேட் இருக்குது, இடையில இவங்க ரோட மாதிரி வளைச்சு போட்டு ஒரு டோல்கேட்டை கட்டியிருக்கிறாங்க.
ஆ.
இத்தனை ஒரு வருஷத்துக்கு மேல 1 வருஷமா நடந்துட்டு இருக்கேன் அந்த மோசடி பூரா.
ஆனா 1.5 வருஷமா அது ஆடிட்டு எதுவும் பண்ணிருக்க மாட்டானுங்க. 1.5 வருஷமா இது தெரியாம இருந்தது எப்படி?
தெரிய வராம அது பிரச்சனை எப்படியா தெரிய வந்துச்சுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானு. புரியுதா உனக்கு? எப்படியா தெரிய வந்திருக்கும் நேரத்துக்கு? இன்னும் பல வருஷத்துக்கு ஓட்டி இருக்கணும்.
ஓடி இருக்கணுமே, அதானே. அதோட 1.5 வருஷம் நடந்திருக்கீங்க. ஆட்சி வந்து 9-10 வருஷம் ஆச்சு இவங்க வந்து. அப்ப
gujaratல காலங்காலமா அவன் 20-25 வருஷமா இருக்கிறாங்க தெரியுமில்ல.
இதெல்லாம் முன்னாடியே நடந்திருக்கணுமே. ரொம்ப லேட்டு, தெரியலைங்க. இன்னும் வேலைக்கு ஆக மாட்டானுங்க. விடுங்க, அதாவது பக்கத்துல ரோடு போட்டானுங்க, சரிங்களா, டோல்கேட் வச்சானுங்க, சம்பாதிச்சானுங்க. இதெல்லாம் இன்னொருத்தர் தான், எங்க அப்பா ஒருத்தன் இருக்கான், போலீஸ் பாதுகாப்போடய ஊர் சுத்தி வந்திருக்கான்.
ஓ, யார் யா அப்பேற்பட்ட அப்பா டக்கரு?
அவன் பிரதமர் அலுவலகத்துல வேலை பார்க்குறேன்னு கிரண் பட்டேல்னு பேரு. கிரண் பேடின்னு நினைச்சிடாதீங்க, அது வேற ஃப்ராடு. சரி, அது வேற. அவங்க கவர்னரா இருந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க, அவங்களும் போலீஸாலாம் இருந்திருக்காங்க. இவன் பேரு கிரண் பட்டேல், சரிங்களா.
ம்.
இவன் என்ன சொல்லியிருக்கான், நான் வந்து பிரதமர் அலுவலகத்தோட இணை அதிகாரி, என்ன இணை இயக்குனர்னு சொல்லிட்டு ஊர் சுத்திருக்கான்.
ஓ
நேரா ஜம்மு காஷ்மீர் போயாச்சு.
ஓ, காஷ்மீர் தான் டூட்டு, பம்பாய் ரோஜா மாதிரி.
ஆமா, அங்க போயிட்டு ஆமா அங்க போயிட்டு பொண்டாட்டி புள்ளையோட ஒரே பிக்னிக்கு. என்னைய மாதிரி சிஆர்பி பிஎஸ்எஃப் காரெல்லாம் அவனை ஜெயின் சார் அப்படின்னு சல்யூட் அடிச்சு கார் கதவை திறந்து விட்டு வா
ஓ சதீஷ், அப்ப டியூட்டில இருந்தா நடந்து நீ சல்யூட் தான் அடிச்சிட்டு இருக்க.
இந்த கையை கறிக்கிடலாம் போல இருக்குது எங்க இப்படிலாம் செஞ்சு அவனுக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டு கடைசியில பார்த்தா அவன் எங்கேயுமே வேலை பார்க்கல.
ஓ.
நீயா சொல்ற? பிக்னிக் எல்லாம் போயிருக்கேங்கிற.
அவன் எங்கேயுமே வேலை பார்க்கல, அவன் எங்கேயுமே வேலை பார்க்கல. கவர்மெண்ட் அவனுக்கு குண்டு துளைக்காத கார்லாம் கொடுத்துருக்குது.
ஓ, குண்டு துளைக்காத காரு.
ஆக்சுவலி என்னன்னா கவர்மெண்ட் ஒரு பாலிசி உண்டு, எவன் ஃப்ராடா இருந்தாலும் அவனுக்கு கொடுத்துருவாங்க போல.
ஓ ஓ,
இதுக்கும் பிரதமருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை நான் சொன்னதுக்கும், சரிங்களா?
ஏன் அது குண்டு துளைக்காத கார்ல யார் யார் போறா இந்தியாவுல?
யார் யார் போறா அது உங்களுக்கே தெரியும்.
மக்கள் நினைச்சுப்பாங்க, சரி நம்ம நாங்க பொறுப்பு இல்லப்பா அதுக்கு அப்படிங்கிற.
அவன் அதாவது சிலர் வந்து அதிகாரப்பூர்வமா கொள்ளையடிப்பாங்க, சிலர் வந்து என்ன நீ என்னடா அதிகாரப்பூர்வமா கொள்ளையடிக்காது, நான் அதிகாரம் இல்லாம நானே கொள்ளையடிக்க அடிச்சதான் கிரண் பட்டேல்.
ஓ
ஒரு ஜெராக்ஸ் புரியுங்களா? மேல இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு அதே அலுவலகத்துல ஒரு ஜெராக்ஸ் தான் இவரு. ஒரு மாடல்னு வச்சுக்கோங்களேன், பிரதமரோட இன்னொரு மாடல்.
ஓ
இவனே அவரு கீழே வேலை பார்த்தங்கிற இவனே இவ்வளவு ப்ராடா இருந்தா
அவர் நினைக்க மாட்டாங்களான்னு கேக்குறேன் நான். அதை லிங்க் இருக்குமான்னு.
அதான் மக்கள் நினைக்கணும். ஆனா அவன் வந்து ராமர் கோயிலை காட்டி ஏமாத்திடுவாங்க, சாமி கும்பிட சொல்லிடுவாங்க, ஜெய் ஸ்ரீராம் வாய் முடிக்க, அவ்வளவுதான்.
என்னையா நீ ஜெய் ஸ்ரீராம். ஓகே முடியாச்சுப்பா.
சரியா? அவ்வளவுதான். எது கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஏன் நீ வந்து ஒரு சிங்கிள் ஆள் சரியா, ஒரு ஜம்மு காஷ்மீரை ஏமாத்திருக்கான், போலீஸ் சிஆர்பிஎஃப் ஏமாத்திருக்கிறதா பேசிட்டு இருக்க.
ஓகே, ஏன் அவன் அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய எங்களையே நாங்க 24 மணி நேரம் துப்பாக்கி தூக்கி இப்படி அப்படியே நின்று அவனுக்கு நின்னதெல்லாம் யோசிச்சு பார்த்தா, ஐயோ இந்த பாவத்தை நான் எங்க போய் கழுவுவேன்னு தெரியல. கங்கையில போய் கழுவுனா அதுலயும் ஊழல் பண்ணி வச்சிருப்பானுங்க. என்னதான் செய்ய சொல்லுங்க, எங்கிட்டு திரும்பினாலும் ஃப்ராடுத்தனமா இருக்கு.
சரி விடு, நம்ம கிரண் பட்டேல் யார்? gujarat தானே
gujarat தான் வேற. ஏங்க gujarat தே அதுக்கு ரோல் மாடலுங்க.
Role model.
gujarat மாடல்லாம் என்னது? modi யை பாருங்க, அந்த கிரண் பட்டேலை பாருங்க, இன்னும் அந்த ரோடு, அந்த என்ன சொன்னீங்க டோல்கேட் சொன்னீங்கல்ல, டோல்கேட் எல்லாம் gujarat ஃப்ராட் மாடல், அவ்வளவுதான்.
ஓ, இப்ப நீ பாக்கலாம், சிங்கிள் பர்சன் தான் ஏமாத்திருக்கான் gujarat ல.
ம், ஆமா.
நிறைய அரசு அலுவலகம் கட்டி gujarat கவர்மெண்டே ஒருத்தன் ஏமாத்திருக்கான் தெரியுமா?
அரசு அலுவலகமா?
ஆமாயா, gujarat ல போவேன் நானு.
மீன்ஸ் இங்கிட்டு ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் இருக்கும், கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கும், அதே மாதிரி இங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கும்.
அங்க ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் இருக்கும்.
ஏய் என்னடா இது அநியாயமா இருக்குது, பொய் சொல்லாதடா.
ஏன் 7 ஆபீஸ் கட்டிருக்காங்க தெரியுமா? 7 ஆபீஸ் கட்டி 7-8 வருஷமா ஏமாத்திருக்கிறாங்க.
ஏன் ஒரு ஆடிட்டிங் கிடையாது, இன்ஸ்பெக்ஷன் பண்ண மாட்டாங்களா, ஆடிட் பண்ண மாட்டாங்களா? இந்த ஆபீஸ் யாரு, ஆபீசர் யாரு, அதுல வேலை பாக்குறேன் யாரு, அவன் ஐடென்டி கார்டு என்ன, ஒண்ணுமே தெரியாதா?
ஏன் அவங்கள சம்பளம் வாங்கணும் கவர்மெண்ட் கொடுத்தாலும் கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு ஏமாத்திருக்கிறாங்க. வளர்ச்சி வளர்ச்சி தெரியுமில்ல.
கொடுத்ததா என்னன்னு பாருங்க, கொடுத்துருக்கும் பாருங்க.
ஏன் 21 கோடி வாங்கியிருக்காங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து. அதாவது என்னன்னா, அந்த அரசு அலுவலகம் ரன் பண்ணணும்ப்பா, இது மூலமா மக்களுக்கு சேவை செய், மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்யணும்னு கவர்மெண்ட் இருந்து 21 கோடி வாங்கியிருக்கிறாங்க.
ஆனா மக்கள் பாவங்க உண்மைக்கும். ஏற்கனவே ஒரு ஃப்ராடு கவர்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்குது.
நடந்துக்கு
அந்த ஆபீஸை பார்த்துருப்பாங்க, இந்த ஆபீஸை பார்த்துருப்பாங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்காது. அவங்கள பொறுத்தவரை ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா இந்த ஃப்ராடுட்டு அந்த அவன் ஒரு ஃப்ராடா ஒரு ஆபீஸ் அடிச்சான் பாத்தீங்களா, திறமசாலிங்க.
நினைச்சு பாரு, கவர்மெண்ட் கிட்டே 21 கோடி 7-8 வருஷமா நடந்திருக்கான் அவன்.
எத்தனை வருஷமா ஐயோ இவங்க வந்து மத்தியில சென்ட்ரல்ல வந்து இவங்க ஆரம்பிக்கவுமே பிளானை போட்டான், எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு 2 வருஷத்துலயே ஆரம்பிச்சிருப்பானு போல.
1.5 வருஷம் தான் டோல்கேட்டியா வந்த உடனே ஆரம்பிச்சிட்டான். இல்ல நினைச்சு பாரு, கவர்மெண்ட் கிட்ட 21 கோடினா மக்கள் கிட்ட எவ்வளவு கோடி ஆட்டையை போட்டிருப்பாங்க.
மக்கள்கிட்ட எவ்வளவு நேரடியா பணம் வாங்கிருப்பானுங்க, லஞ்சமா பணம் வாங்கியிருப்பானுங்க.
இருப்பாங்க.
இந்த மாதிரி இவ்வளவு எது மோசடி பண்ணாலும் கடைசியா ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்
ஜெய் ஸ்ரீராம் நல்லவராயிருவார் ஒரே வார்த்தையில.
முடிச்சிருங்க, அவ்வளவுதான். ஆமா,
செய்த பாவங்களை பூரா கழுவுறக்கான ஒரே வார்த்தை.
அவர் பிஜேபியில வேற இருக்காரு பாருங்க, அவர் நல்லவர் தான்.
நல்லவர் தான்.
பிஜேபியில இருந்தா அவர் நல்லவர், பிஜேபியில இல்லைன்னா தான் பிரச்சனை.
ஓ
அவன் ஃப்ராடு, அவன் அவ்வளவுதான். அவங்கள பொறுத்தவரை அப்படிதான்.
நீ அது வெள்ளையா இருக்கும் பொய் சொல்ல மாட்டேங்கிற மாதிரி இருக்கு சொல்றது.
பிஜேபியில இருக்கிற ஊழல் செய்ய மாட்டான்.
அது பாத்தீங்கன்னா குஜராத்னாவும் போலி போலி மோசடி.
ம்,
ஆனா மோசடி பண்றவனையே மோசடி பண்ற ஊராதான் gujarat இருக்குது தெரியுமில்ல.
அதுதான் நான் இப்ப இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம். ஏதாவது இருக்கும், சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கும், சொல்லுங்க, சம்பவத்தை சொல்லுங்க.
ஆறு குஜராத்ல ஒருத்தர் மோசடி நிறுவனம் நடத்திருக்காரு, சரியா? சீட் பண்ட் மாதிரி ஒரு நிறுவனம் நடத்திருக்காரு, மக்களை ஏமாத்திருக்காரு, நடத்திருக்காரு.
போலியா நிறுவனம், chit fund, cheating fund. Okay.
Police வந்து புடிச்சிட்டாங்க நம்மால, ஓகே ஏமாத்துறான் அப்படின்னு.
ஆ ம்,
அவன் கிட்ட போயிட்டு ஒருத்தன் பேசுறான், யா நான் வந்து முதல்வர் அலுவலகத்துல இருந்து வரேன், பெரிய அதிகாரி நானு, நான் நினைச்சேன்னு வச்சுக்கேன் அவனை ரிலீஸ் பண்ணிட முடியும், ஏன்டா கொஞ்சம் வெட்டு அவன் பார்த்து பேசிக்கலாம்னு பேசியிருக்காரு.
என்னன்னு? ஆ ஆ, அதாவது ஃப்ராடு பண்ணவனா போலீஸ் பிடிச்சிருக்குது. அந்த ஃப்ராடு பண்ண இன்னொரு ஃப்ராடு வந்து நான் வந்து முதல்வர் ஆபீஸ்ல ஒர்க் பண்றேன், உன்னை நான் ரிலீஸ் பண்றேன், கொஞ்சம் காசு கொடு அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிட்டான்.
பண்றேன் இது பண்றேன் வாங்கிட்டு ஓடிட்டாங்க. அடுத்து தெரியுது ஃப்ராடு. அதாவது பாத்தீங்களா குரூப்ல டூப்பு போட்டிருப்ப, டூப்ல டூப்பு போடுறாங்க இங்க உட்காந்துக்கிட்டு, சரியா?
நான் டேய் அப்பா கண்ணை கட்டுறா சாமி, இதை குறைங்கடா, கொஞ்சம் குறைச்சி பண்ணுங்கடா, ஏன்னா ஈவு இறக்கம் இல்லாம இப்படியாடா பண்ணுவீங்க?
அவனை லேசு விடாலும் நினைக்காதீங்கப்பா. பல பாஜக முக்கிய நிர்வாகிகள் நம்ம போட்டோ எடுத்து வச்சுப்பாப்ல, சரியா?
ஓ, நம்பகத்தன்மைக்கு.
பாஜக காமெடியில பாத்துருவோம்ல, பாரு நான் இவர் பக்கத்துல நிக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா,
ம், இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு,
நீ எடுத்து வச்சுக்கிட்டு காசு கொடு, கடன் நிறைய பேர் கடை வாங்குறது, கடனை திருப்பி இடம்னு வச்சுக்கவேன், இந்த கடனை கேட்ட திருப்பி கொடுக்குறியா, அது என்னோட இது சொல்லிட்டா அண்ணே பத்தியா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அவரு அப்படிங்கிறது மிரட்டுறது.
இவன்ட்ட சொல்லி கொடுத்துருவேன், இந்த பார் இவர் கூட போட்டோ எடுத்துருங்க.
ஆனாலும் ரொம்ப தைரியம் தான்ப்பா சொல்ற மாதிரி. ரொம்ப சொல்ல மாதிரி காமெடி காமெடி ரொம்ப ஓவரா தான் போறோமோ, சரி போவோம் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது முழுக்க முழுக்க இந்த gujarat மாடல் வச்சுக்கவேன். இந்த என்ஐஏன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமில உனக்கு, NIAன்னு.
இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு நினைக்கிறேன். இந்த ஊர்ல இருக்கிறவங்கலாம் பிடிச்சி, டேய் நீ ISIS கூட போய் சேர போற, டேய் நீ தேசத்துக்கு துரோகம் பண்ணுதுன்னு கூட்டு கொண்டு போய் சக்கையா பிழிஞ்சு அப்புறம் ஒண்ணும் இல்லைன்னு அனுப்பி விட்டுருவாங்க. அவனு தானே.
ஏன் யார் யார் நினைச்சா தீவிரவாதின்னு சொல்லிட முடியும் தெரியுமில? பவர்ஃபுல்லான அமைப்பு என்ன, ஏன்னா சும்மா நினைக்காத.
ஏன் நீ 10 தடவை அடிச்சு நீ தீவிரவாதி தண்டனைனா, சாரி என்னை அடிக்காதீங்க, நான் வேணா தீவிரவாதியா நான் சேர் உள்ளுக்கே இருந்துக்கிறேன்னு போயிடுவேன்.
இப்ப கூட பாரு ஏகப்பட்ட எண்ணெய் ரைடு தமிழ்நாட்டுல கூட இருந்தது,
இந்த ராக்கெட்ரி படத்துல கூட ஒரு விஞ்ஞானியே இவனை அப்படி தானே ஃப்ரேம் பண்ணணும், அவனும் தானே இருப்பானுங்க.
சரிதானே?
ம்.
அந்த எண்ணெயை அதிகாரின்னு சொல்லி ஒருத்தன் பிராட் பண்ணிருக்காங்க குஜராத்ல, அது தெரியும் உனக்கு?
ஓ ஓ
அதாவது எண்ணெயே வந்து அவனையும் பிடிக்கிற ஆளு சரியா, அவன ஒரு பெரிய ஆளு, அவன் பேரை சொல்லி ஏமாத்திருக்கான் ஒருத்தன்.
ம்,
ஊரு முழுக்க வந்து நான் எண்ணெய் ரைடு போக போறேன், இந்த வெட்டுனான்னு தப்பிச்சுக்கலாம்.
செம. ஓ, இந்த இப்போ என்ன சொல்றது, இடி ஆபீசர் ஒருத்தர் மாட்டினார, 40 லட்சம் கொடு உன்னை விட்டுருந்தேன்னு சொல்லி மாட்டினானே, அது ஒரிஜினல் இடி, டூப்ளிகேட் என்ஐஏ.
இப்ப நம்ம ஒரு மதுரையில ஒருத்தர் மாட்டினாரு, அதேதான் விட்டுறேன்னு. இது டூப்ளிகேட் எண்ணெய். ஆமா
ஆனா எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா சேர வேலை ஒண்ணுதான், அபிஷியலா செய்யறவனுங்க அன்அபிஷியலா பண்றானுங்க.
ஒண்ணுதான். இது நினைச்சு பாரு, சரி ஏமாத்திருக்கான் பிராட் பண்ணிருக்கான் கூட விட்டுறலாம்.
gujarat மாடல். ம் ம்
அவன் மாட்டின கதை இருக்கு பத்தியா, ஹாலிவுட் லெவல்ல ஒரு பயங்கர ஒரு காமெடியான ஒரு கதை, நினைச்சு பார்த்தே சிரிப்பு வரும்.
ஆ
நம்மால என்ன பண்றாரு, ஊர் ஏமாத்தலாம் கூட பரவாயில்ல, கட்டின பொண்டாட்டி மேல கூட நான் பெரிய எண்ணெய் ஆபீஸ் தெரியுமா ஏமாத்திருக்காப்ல.
ஓஹோ.
பொண்டாட்டிக்கு ரொம்ப ஆசை, பாரியா நம்ம புருஷன் என்னையால ஒர்க் பண்றாரு, புருஷன் ஆபீஸ் எப்படி இருக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல மனைவிக்கு.
ஆனா அவனை நானும் பாத்துருக்கேங்க, ஆபீசர் வீட்டு நிறைய பேரு அவன் ஒய்ஃபுங்க பயங்கரமா ஒரு பெருமை இருக்கும். அந்த சீட்டு அந்த சோஃபா இருக்கும் பாத்தீங்களா, அவர் உட்காந்துருப்பாரு, அவருக்கு ஒரு பதவி இருக்குது, அவரை கல்யாணம் கட்டிக்கிட்ட பாவத்துக்கு அந்த பெருமைக்கு இவங்களும் அந்த சோஃபால அப்படி உட்காந்துருப்பாங்க.
அப்படியே தன்னை பெருமையாக உணர்கிறார் அப்படிங்கிற மாதிரி.
ராஜா பகவதாட்டம் இவரு உட்காந்துருப்பாரு, ராணி பகவதி மாதிரி இவங்க உட்காந்துப்பாங்க.
சரியா? அந்த பெருமை நேர்ல பார்க்கணும் உங்களுக்கு பெரிய பூரிப்பு.
ம்,
தன் கணவர் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தையும் அவர் கொடுக்குற மரியாதையும் பார்க்கணும்ல.
கட்டாயம் இருக்கணும்ல.
அவனும் நச்சரிச்சிருக்கிறாங்க போயிட்டு புருஷன்கிட்ட, எங்க என்னைக்காவது உங்க ஆபீஸ் கூட்டு போங்க, போயிருப்பாரு.
ம், எவ்வளோ எக்ஸாம் அட்டன் பண்ணி அந்த பொசிஷனுக்கு வந்திருப்பாரு.
சரி நம்ம நச்சரிச்சுக்கிட்டே இருக்கா அவ, இதுல ஏதாவது சமாளிக்கும் பாத்துருக்கா, சமாளிக்க முடியல போல இருக்கு. அவரும் சரி வாமா என்ன ஆபீஸ் தானே gujarat கூட என்ன ஆபீஸ் கூட்டு போயிருக்காப்ல. கூட்டு போயிட்டு பிக்னிக் மாதிரி என்ன ஆபீஸ்க்கே கூட்டு போயிட்டாப்ல.
ஓ, என்னையும் ஆஃபீஸ்க்கே கூட்டு போயிட்டாப்ல. ஓகே, சூப்பரா.
கூட்டு போயிட்டு பாருமா இதாம என்ன ஆபீஸு பாத்துட்டியா, இங்க இந்த அதிகாரி வேலை செய்வீங்க அதிகாரி வேலை செய்ய சுத்தி சுத்தி காட்டிட்டு இருக்காப்ல.
ம், ஓகே.
உள்ள என்ன அதிகாரி பாத்துட்டு போய் பாரு, ஏன் அவன் கிரிக்கெட்டாட்டம் ஒரு பொண்டாட்டை கூப்பிட்டு வந்து சுத்திக்கிட்டு வா நீ வா நீ வா, நீ என்ன பண்ற, நீ என்ன பதவியில இருக்க, என்ன வேலைன்னு விசாரிச்சிருக்கிறாங்க.
ஓ, ம்.
விசாரிச்சோம்னு அவன் மாட்டிக்கிட்டாப்ல.
ஆக பொண்டாட்டியே அவன் வந்து என்னைய ஆஃபீஸ் சுத்தி காட்ட கூட்டு போனான்.
ஆமா,
பொண்டாட்டி ஆசையால இப்ப என்னன்னா அவன் இப்போ ஜெயில சுத்தி பார்த்துட்டு இருக்கான்.
ஜெயில் சுத்திக்கிட்டு இருக்கான். சரிதானே?
கொஞ்சம் சோகமா தான் இருக்கு எனக்கு இவ்வளவு.
எனக்கே வந்து ஒரு ஏமாத்தம் கூட பரவாயில்லங்க, பொண்டாட்டி மாட்டி இப்படி அநியாயமா மாட்டிக்கிட்டாரு.
ம்.
பொண்டாட்டிக்கு எவ்வளவு குற்றம் உணர்ச்சி நினைச்சு பாருங்க.
என்னங்க
நான் புருஷன் எவ்வளவு டெக்னிக்கலா ஊரே ஏமாத்திருக்காரு.
என்னங்க நீங்க
ஊரே ஏமாத்தின பொண்டாட்டி வந்து நம்ம புருஷனை காட்டி கொடுத்துருமே. நான்
பெண்கள் மீது குற்றம் சுமத்தாதீங்க, சரிங்களா? அவங்க தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க இன்னைக்கு. இந்த ஃப்ராடுன்னு எத்தனை பேரை உள்ள பிடிச்சி தள்ளிச்சோ இல்லை எத்தனை ஃப்ராடை ஏமாத்திருக்குமோ அந்த ஃப்ராடை பொண்டாட்டி தான் கண்டுபிடிச்சு. இதெல்லாம் தெரிந்தா modi என்ன பண்ணார் தெரியுமா? பொண்டாட்டி விட்டு வந்துட்டார்.
ஏன் சுப்பிரமணிய சாமி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
சுப்பிரமணிய சாமி கொஞ்சம் நேர்மையா இருக்கிறதுக்காக modi அடிப்பாரு. ஏன்னா அவ லெவல் வேற, அவ லெவல் வேற.
அவள் அடிக்கலாம், அவள் வளர அடிக்கலாம்.
அந்த லெவலுக்கு modi வந்துடக்கூடாது. அப்பப்போ தட்டிட்டே இருப்பாப்ல, டேய் நீ மேல ஏறாத, நீ எப்படி பார்த்தாலும் கீழே தான்.
சொன்ன மாதிரி என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உயர பிறந்தாலும் அந்த ஊர் பருவி கருந்தாகாது. அந்த மாதிரி வந்து என் ஆக முடியாது நீ.
ஆமா, ஊருக்கு நீ ஊருக்குருவிதான் ஊருக்கு தான் சொல்லி காட்டினான். அதுக்காக சுப்பிரமணியன் சொல்றது. ஆனா இது என் மனசார சொல்றேன், அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், நன்றி. ஏன்னா நீங்க வந்து பல பேரை காப்பாத்திருக்கீங்க. ஆனா அந்த யசோதா அம்மா இருக்கு பாத்தீங்களா, நீங்களும் இதை மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா நாங்க இல்ல மொத்த இந்தியாவே தப்பிச்சிருக்கோம், நாடே தப்பிச்சிருக்கோம்.
இந்த நாடே சுபிச்சமா இருந்திருக்கும். என்ன பண்றது, அவங்க மட்டும் தப்பிச்சிட்டாங்க.
காலம் கடந்து போச்சு, காலம் கடந்து போச்சு. சரி,
சரி ரைட். இந்த மாதிரி ஏகப்பட்ட போலி மோசடி நடந்திருக்கா gujaratல.
ஆமா.
அதெல்லாம்
ஏங்க எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குங்க, இந்த சிறு குறு தொழில் முனைவோர் சங்கமோ ஏதோ, அதாவது இந்த சிறு MSMEன்னு சொல்லுவாங்க.
என்னையா இந்த MSME ஏதோ ஒண்ணு போடுவாங்களே.
அதுல நான் அகில இந்திய தலைவரா இருக்கேன்னு நம்ம தமிழ்நாட்டிலேயே, ஏன்னா தமிழ்நாட்டுல இங்கே ஆமா சொல்றாங்களா சங்கிங்க வளர்றாங்க அப்படிங்கிறது ஒரு உதாரணம்.
தமிழ்நாட்டுல, ஓ தமிழ்நாட்டு, ஓ தமிழ்நாட்டு சங்கி மாடல் இது.
என்ன அப்படின்னா, gujarat மாதிரி நம்ம ஊர்ல ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், அண்ணாமலை ஆசி.
ஓ, எல்லாம் வந்து தலைவர் ஆசையில தான்.
யாரு? ஆமா, போலி அப்படின்னா போலி ஐபிஎஸ்லாம் உங்க ஞாபகம் வரணும்ல. நம்ம செக்ஸ் டார்ச்சர் புகழ், சாரி செக்ஸ் வீடியோ புகழ் கேசவ விநாயகன், இவங்க ஆசையோட என்ன செஞ்சிருக்கான், ஒருத்தன் போய் டேய் நான் தான் அகில இந்திய தலைவர், நான் நிறைய உனக்கு லோன்லாம் வாங்கி தரேன்னு காசை தமிழ்நாடு முழுக்க ஆட்டை போட்டுருக்காங்க.
ஓ, ஆருத்ரா மாதிரி, ஆருத்ரா மாதிரி.
அது போக ஆமா ஆமா, அது போக அமரபிரசாத் ரெட்டி இதுல சம்பந்தம்.
ஓ,
சம்பந்தம்னா என்ன, அவங்க ஆசையில தான் இவங்க. ஏன்னா இவங்களுக்கு கட்சிக்கு செலவழிக்க காசு வேணும்ல.
ஏன் ரெட்டியே பெரிய gujarat ஃப்ராடு தான் நம்மாலு. பாத்தீங்கன்னா மாரிதாஸ் விளக்கிருக்காருல்ல, ஏகப்பட்ட பெரிய பெரிய ஓபிஎஸோட போட்டோ எடுப்பாரு, இபிஎஸோட பூங்கத்து கொடுப்பாரு.
ஆமா, ம், என்ன எல்லா ஃப்ராடுக்கும் இதே பண்ணுவானுல.
ஏன்
ஓ,
கொடுத்து கொடுத்து இத்தனை பேர் ஏமாத்திருக்காரு தெரியுமில்ல. அவரை மாதிரி அவரை வழி பின்பற்றாரு.
எல்லா கதையை கேளுங்க. நான் உனக்கு தமிழ்நாட்டு தலைவர் ஆக்குறேன்னு ஒருத்தன்ட்ட காசு வாங்கியிருக்காங்க. அண்ணாமலை ஆசியோட இவர் என்ன பண்ணிருக்காங்க, நான் அகில இந்திய தலைவர், தமிழ்நாட்டுக்கு தலைவர் இல்ல, நீ தமிழ்நாட்டுல இருந்து இந்த யூனியனுக்கு இந்த அமைப்புக்கு நீ தலைவரா இருங்கன்னு சொல்லி 3.5 கோடி எவ்வளோ வாங்கியிருக்காங்க.
ஓ ஓ, அட்வான்ஸ்.
50 லட்சம் அட்வான்ஸ் வாங்கியாச்சு. ஆமா, கொஞ்ச நாள் கழிச்சு போஸ்டிங் போடல. இருந்து அமைப்புன்னு ஒன்று இருந்தா தானே போஸ்டிங் போடுறதுக்கு, எதுவும் லெட்டர் பேட் ஏதோ அடிக்கிறதுக்கு நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னையா டிஎன்பிஎஸ்சில வந்து உனக்கு இது பதவி வாங்கி தரேங்கிற மாதிரி வந்து.
ஆமா, அது வாங்கிக்கலாம். 50 லட்சம் கொடுத்தா வாங்கினோன்னே இவர் 3.5 கோடியில 50 லட்சம் அட்வான்ஸா கொடுத்துருக்காப்புல. என்னடா இன்னும் எனக்கு பதவி தர மாட்டேங்கன்னு கேட்டப்ப, சாரி பாஸ் நீங்க லேட் ஆயிடுச்சிங்க, நமிதா ஹஸ்பண்ட் வந்தாரு, அவரு கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம். ஓ, நமிதா ஹஸ்பண்ட் ஆல்ரெடி புக் பண்ணிட்டாரு.
ஆமா, எப்படிதான் நமிதாக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்குல்ல, என்ன சொல்றீங்க, மச்சான்னு சொன்னவங்க மயங்கிட்டாங்க போல.
மச்சான் மச்சான்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வாய்ஸ். ஓ
நமிதா ஹஸ்பண்ட் கொடுத்தாச்சு, டேய் என்னடா இது, நான் காசு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், நீ அவனை புக் பண்ணிருக்க அப்படின்ட்டு காசை கொடுறா அப்படின்னா 9 லட்சம் இப்போ வாங்கிக்கோங்க, 41 லட்சம் அப்புறமா தரேன் அப்படின்ட்டு 41 லட்சம் விபூதி அடிக்க பாத்துருக்காங்க.
ஓ
அந்த ஆளுக்கா, ஆமா, அந்த ஆளு காண்டாயி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்.
ஓ, 9 லட்சம் கொடுத்துருக்காங்க பாரு, அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஓ,
அந்த வகையில அவன் நான் பாராட்டணும். நல்ல வரைக்கும் தைரியமா போலீஸ்க்கு போயிட்டான். 9 லட்சத்தோட விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு 41 லட்சம் வேணும்னு போஸ்ட் போன் போயிட்டான்.
எப்படி இப்ப கௌதமியை புகார் கொடுத்துச்சு என்னோட நடத்த பூரா ஆக்குபை பண்ணாங்க அந்த மாதிரியா?
ஆமா, அந்த அம்மா வெளில வந்துட்டு என்ன ஃப்ராடு பண்றவங்க,
பாவம். அதாவது சங்கிகளுக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கே ஐயா கட்சிக்குள்ள.
ஃப்ராடு பண்ற கட்சியில எப்படி ஃப்ராடுகளுக்கு எதிராக அவங்க ஆக்ஷன் போகணுங்க. 41 லட்சம் அதுக்காக கேஸ் கொடுத்துட்டாரு. அப்புறம் தான் விசாரிச்சா தெரியுது அப்படி ஒரு அமைப்பே கிடையாது.
ஓ, எப்படி வந்து சொன்ன மாதிரி.
ஆமா, சிறு குறு தொழில்களுக்காக லோன் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல, அதுக்கும் அங்க இருக்கிற மினிஸ்டருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனா அந்த மினிஸ்டர் பேர் சொல்லி இவனை நல்லா சம்பாதிச்சிருக்கானுங்க, தமிழ்நாடு முழுக்க சம்பாதிச்சிருக்கானுங்க. கடைசியில மாட்டிக்கிட்டானுங்க. ஆனா இதுல என்னன்னா இவனுங்க யாரும் நம்ம ஆட்கள் இல்லை, நம்ம ஆட்கள் மீன்ஸ் சங்கிங்க, பாஜக கட்சிக்காரன். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவன் தமிழனா இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி மாட்டிக்கிட்டானுங்க. அது ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது. So Gujarat model gujarat model தமிழ்நாட்டில் கொண்டு வர பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்களா அண்ணாமலை, இதுதான் அந்த gujarat மாடல்.
ஓ ஓ, இதான் gujarat மாடல்.
வேணுமா வேண்டாமா நாம தான் யோசிக்கணும்.
சரி, அப்ப gujarat மாடல் படிப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க பாஜகல.
ஏன்னா ஆமா, இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மாடல் ஒண்ணு இருக்குது,
என்ன மாடலு?
தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம்.
போலி தமிழ் தேசியம். ஏன் தமிழ் தேசியம் எனக்கு தெரியும், அது என்னன்னா போலி தமிழ் தேசியம்.
ஏகப்பட்ட போலி. சீமானை பாருங்களேன்,
நம்ம அண்ணனை பத்தி பேசாதீங்க, எனக்கு அண்ணனை பத்தி பேசணும். எங்க அண்ணன் எவ்வளவு எவ்வளவு பேர் ரோல் மாடல் தெரியுமா? எவ்வளவு தம்பிகள் அண்ணன் தீவிரம் பின்பற்றாங்க தெரியுமா?
இந்த கோல்மால். ஆமாங்க, தம்பிங்க பாவம், தம்பிங்க நல்லவங்க. அண்ணங்க வந்து அண்ணன் அப்படி கிடையாது. அண்ணன் வந்து அண்ணாமலைக்கு அண்ணன். அவர் வந்து ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிக்கிறாரோ இல்லையோ, கார் சம்பாதிச்சிருவாரு, பங்களா சம்பாதிச்சிருவாரு.
இப்ப கூட பார்த்தேன், ஏதோ கருப்பு கலர்ல ஒரு கார் வாங்கியிருக்காரு. நம்மள பொண்டாட்டிக்கார அந்த கருப்பு கலர் கார் தான் பிடிக்க நினைச்சவர் வாங்கியிருக்காருன்னு போட்டுட்டு இருந்தாங்க தம்பிங்க பூரா.
ஆமாங்க, எல்லாம் விரல் வெள்ளத்துல வந்த திரள் நிதி.
அதுக்கு பேர் திரள்நிதி ஃப்ராடு.
ஆமாயா, மக்கள் பூரா வெள்ளத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆடு மாடெல்லாம் செத்து போகுது, வண்டி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டி ரிப்பேரா கிடக்குது.
ஏன் உனக்கு ரொம்ப அக்கறையா இருந்துச்சு அப்படின்னா நீ ஊரெல்லாம் கவர்மெண்ட்டை பத்தி பேசுற, அது செய்யல இது செய்யலன்னு பேசிட்டு இருக்கேன்னா, கார் ஏற்கனவே நீ வச்சிருக்க, ஓகே, அதுக்கு பெரிய கதை பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கு டீசல் காசே தம்பிங்க தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிறாங்கன்னு வச்சுக்கவேன்.
ஆமா, உனக்கு திரள்நிதிக்கு வந்த பணம் இல்ல உன் கட்சிக்கு உனக்கே அனுப்பின பணத்தை நீ திரள்நிதி கொடுத்துருக்கலாம்ல. ஏன் ஏன் ஒரு காலை இந்த கார்ல வச்சுட்டு இன்னொரு காலை இந்த கார்ல வச்சுட்டு போறேன்னு அப்படி வாய்ப்பு இல்லைல்ல.
மிரட்டி வாங்கினா தம்பிக்கிட்ட ஒரு திறன் நீ. விவேக் ஒரு படத்துல போவார், ரெண்டு பக்கம் பைக்ல ரெண்டு காலை வச்சு ஜம்முன்னு நான் வேலை வருவாரு, ஸ்டண்ட் அடிப்பாரு அந்த மாதிரியா?
அப்படி போய் வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம ஊர்ல gujarat மாடலுக்கு இணையான ஒரு மாடல் அப்படின்னா இந்த போலி தமிழ் தேசிய மாடல் தான்.
ஓ ஓ, அப்ப நீ அடுத்து எப்ப வெளில வந்தாலும் அண்ணன் காட்டுல மழை தான்.
உஷாரா இருந்துக்கோங்க மக்களே. ஆமா, அண்ணன் வந்து கவர்மெண்ட் வச்சுதான் அவன் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை, அவர் திரள்நிதி வச்சு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா gujarat வந்து இந்தியாவை தான் ஏமாத்திட்டு இருக்கோம். உலக தமிழர்களே ஒன்று கூடுங்கள், திரள்நிதி கொடுங்கள்னு மார்க்ஸை விட மார்க்ஸ் சொன்னது உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், உழைத்து போராடுங்க.
இனியா காரல் மார்க்ஸ். சரி, தம்பிகளுக்கு கேட்டா அவரா தமிழ்நாட்டோட காரல் மார்க்ஸ் கூட சொல்லுவாங்க தம்பிங்கன்னு வச்சுக்கவேன். நம்ம அண்ணனே கூட சொல்லிப்பாரு.
தமிழ்நாட்டு சேக்கு வராங்க,
சரி வரா. ஓ
பேரை சொன்னா என்ன சொல்றது, ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க.
ஓ மேதக்.
தமிழ்நாட்டு மீதக்கு பேர் சொல்லலை இல்ல, இதே நீ ஊப்பிக்கிட்ட இருக்கிறீங்கன்னா அவனை வேற மாதிரி பேர் சொல்லுவானுங்க.
ஓ.
அவ்வளவுதான், கல் எடுத்து டிவி அடிச்சு போடுவாங்க, மொபைல் உடச்சு போடுவாங்க. நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.